வணக்கம், நான் உங்கள் எமிலி. உலகப் பொதுமறையாம் திருக்குறளில் நான் புரிந்து கொண்டதை சிறுகதைகள் மூலம் சொல்லும் முயற்சி இது. தவறிருந்தால் திருத்தவும், பிடித்திருந்தால் ஆதரவளிக்கவும்.
முன்னொரு காலத்தில் பசுமை நிறைந்த பாண்டிய நாட்டில் இளங்கோமான் என்ற ஒருவன் வாழ்ந்தான். அவன் செல்வமும் புகழும் பெற்றவன். ஆனால் அறச்செயலில்தான் அவனது நாட்டம் இருந்தது. ஒரு காலையில் சூரியன் எழும் பொழுது இளங்கோமான் தன் வீட்டின் வாசலில் நின்று தினமும் செய்யும் வழிபாட்டை முடித்து அறச்செயலுக்குச் செல்ல தீர்மானித்தான். அவன் முதலில் ஒரு விவசாய கிராமத்துக்குச் சென்றான். அங்கே பசியோடிருந்த தொழிலாளர்களுக்கு உணவு அளிக்க ஒரு மண்டபம் அமைக்க ஆணையிட்டான். தொடர்ந்து அவன் பயணித்தபோது ஒரு ஆற்றங்கரையில் தண்ணீர் இன்றி தவித்த மிருகங்களைப் பார்த்தான். அவன் உடனே குடிநீர் குட்டை ஒன்றைத் தோண்டச் செய்தான். மலைப்பகுதியில் அவன் ஒரு சிறிய ஆசிரமத்தை கண்டான். அங்கு வாழும் முனிவர்கள் உணவு இன்றி துன்புற்றனர். இளங்கோமான் தன் பொருள்களை அளித்து அவர்களுக்கு உதவினான். அவன் ஒரு நகருக்குச் சென்றான். அங்கு பண்டிகை நடந்து கொண்டிருந்தது. ஆனால் சில ஏழைகள் ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தனர். அவர்களுக்காக ஒரு தனி விருந்து ஏற்பாடு செய்தான். ஒரு இரவில் வழியில் பயணிக்கும்போது ஒரு குளிர்காற்று வீசியது. அவன் தன் உடுப்பை ஒரு பிச்சைக்காரிக்குத் தந்தான். காலை வெளிச்சத்தில் அவன் ஒரு சிறிய ஊரை அடைந்தான். அங்கே ஒரு ஆலயம் பழுதடைந்திருந்தது. அதை புதுப்பிக்க தானம் அளித்தான். அங்குள்ள மக்கள் அவனது செயலைக் கண்டு வியந்தனர். நீயும் ஓய்வெடு என்றனர். ஆனால் இளங்கோமான் மெதுவாகச் சொன்னான், அறம் ஓயாமல் இருக்க வேண்டும். தொடர்ந்து அவன் ஒரு சந்தையில் நுழைந்தான். அங்கே வியாபாரிகளும் வாடிக்கையாளர்களும் விவாதம் செய்து கொண்டிருந்தனர். அவன் அவர்களைச் சமாதானம் செய்தான். அவன் வழியில் சென்று கொண்டிருந்த போது ஒரு முதிய பெண் நோய்வாய்ப்பட்டிருந்தாள். அவன் உடனே அவளை அணுகி மருத்துவ மூலிகைகளை அளித்தான். அவன் தன் ஊருக்கு திரும்பும் வழியில் ஒரு வெள்ளம் ஏற்பட்டது. அவன் உடனே படகு அமைத்து மக்களை மீட்டான். வெள்ளம் குறைந்தபின் அவன் பாதிக்கப்பட்ட வீடுகளை மீண்டும் கட்டுவதற்கு மரப்பொருள், கல், பணம் அனைத்தும் அளித்தான். அவன் தன் பசுமை நிலங்களில் பசுக்கள், மாடுகள் நன்றாக இருக்கின்றதா என பார்த்தான். பசியால் துன்புறும் உயிர்களையும் காப்பாற்றினான். ஒரு மாலை நேரத்தில் அவன் கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு அறம் செய்வது ஓர் கடமையல்ல, ஓர் வாழ்வு வழி என்று உரையாற்றினான். அங்கிருந்த ஒரு வணிகர் அவனிடம் கேட்டான், நீ எப்போதும் ஓய்வின்றி அறம் செய்கிறாய், பயன் என்ன? இளங்கோமான் அமைதியாக புன்னகைத்தான். அறம் என் சுவாசம் போலது.
நான் வாழும் வரை அதை நிறுத்த முடியாது என்றான். அவன் அடுத்த நாள் மலை வழியாகச் சென்றான். அங்கே பாதை கெட்டுப் போயிருந்தது. அவன் பணியாளர்களுடன் சேர்ந்து அதைக் கடப்பதற்கு புதிய பாதை அமைத்தான். அறம் என்றும் ஓயாது அவனது செயல்களில் இருந்தது. மக்கள் அவனை அறத்தின் வழி நடப்பவன் என்று போற்றினர். இளங்கோமான் ஒரு மாலை நேரத்தில் ஆற்றங்கரையில் நின்று வானத்தை நோக்கி சொன்னான். அறம் முடிந்தால் உயிரும் முடியும். அதன்பின் அவன் வாழ்க்கையே அறச்செயலின் ஓர் ஓடையாக விளங்கியது.
இது உங்கள் எமிலி. நாளை சந்திப்போம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.